Oh நான் படுக்கையில் கிடக்கிறேன் என்னுடைய பிள்ளைகள் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரும் என்னருகில் கவலை தோய்ந்த முகத்துடன் அமர்ந்திருக்கின்றனர் என்னுடைய நெருங்கிய நண்பர்களும் என்னை சூழ்ந்து நின்று கொண்டு என் முகத்தையே பார்த்துக் கொண்டிருந்தார்கள் திடீரென்று எனது மூச்சு பெரிதாக இழுத்தது பெரும் மூச்சாக இழுத்து இழுத்து விட்டேன் எனது நிலைமை மோசமாவதை கண்ட சிலர் யாசின் சூறாவை ஓத ஆரம்பித்தனர் மூச்சு இப்பொழுது கொஞ்சம் இலேசானது எனது கண்களை திறக்கிறேன் ஏதோ ஒன்று எனது கண்கள் காண்கின்றன ஆம் வந்துவிட்டார் மரணத்தின் வானவரான மலக்குள் மவுத் வந்துவிட்டார் நிரந்தர பயணத்தை நான் ஆரம்பிக்கப் போகிறேன் எனது வாய் திறந்தது என் சகோதரன் சில துளிகள் தண்ணீரை எனது வாயில் ஊற்றுகிறான் அது அநேகமாக சம்சம் தண்ணீராக இருக்கும் மரண தருவாயில் எனது வாயில் ஊற்ற வேண்டும் என்பதற்காக நான் அதனை பாதுகாத்து வைத்திருந்தேன் அனைவரும் இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மொழி ஆரம்பித்தனர் எனது பார்வை பறிப்போய்விட்டது எனது நாடி நரம்புகள் எல்லாம் அடங்கிப் போய்விட்டன எனது உணர்வுகளும் மங்கி மறத்துப் போய்விட்டன ஆனால் என்னால் இப்பொழுதும் கேட்க மட்டும் முடிகிறது என் அன்புக்குரியவர்களாலும் சத்தம் கேட்கிறது நான் இன்னும் இறக்கவில்லை ஆனால் உயிரற்ற இடமாக ஆகிவிட்டேன் எனக்குள்ள நேரம் வந்தது ஒரு நிமிடம் முந்தவும் இல்லை பிந்தவும் இல்லை காத்திருந்த மலக்குள் மவுத் அவரது கடமையை செய்ய ஆரம்பித்தார் விசுக்கென்று என் உயிரை பிடுங்கினார் என் உடல் சட்டென்று குலுங்கி அடங்கியது அவ்வளவுதான் எல்லாம் முடிந்துவிட்டது நான் இவ்வுலகை விட்டு பிரிந்துவிட்டேன் என்னை வழி அனுப்பி வைப்பதற்குள்ள ஏற்பாடுகள் ஆரம்பமாகின நான் மாடாய் உழைத்து சேர்த்த சொத்துக்கள் வங்கித் தொகைகள் அனுபவித்த விலை உயர்ந்த கார்கள் வாழ்நாள் முழுவதும் நான் சேகரித்த எனது தொடர்புகள் அனைத்தும் இனி எனக்கு எந்த பயனையும் அளிக்கப் போவதில்லை இனி எனது அடையாளம் என் கபரு மட்டும்தான் எனது பெயரும் மாற்றப்பட்டுவிட்டது என் பெற்றோர் பல நாட்கள் ஆலோசனை செய்து தேர்ந்தெடுத்த எனது பெயர் அவர்கள் வாயால் கூவி கூவி அழைத்து மகிழ்ந்த அந்த பெயர் மாற்றப்பட்டுவிட்டது இப்பொழுது எனது பெயர் ஜனாசா அதாவது இறந்த உடல் எனக்கு நெருங்கியவர்கள் எனது கபறையை வெட்டுவதற்கான ஏற்பாடுகளில் இறங்கியுள்ளார்கள் ஜனாசாவை நீண்ட நேரம் வீட்டுக்குள் வைக்கக்கூடாதாம் அவர்களுக்குள் பேசிக் கொள்கின்றனர் என்னை இப்பொழுது நீண்ட நேரம் வைத்துக் கொள்ள அனுமதி இல்லாத இந்த கனவுகளுடன் பார்த்து செலவு செய்து கட்டினேன் என்னை குளிப்பாட்ட ஏற்பாடு நடக்கிறது நான் வீட்டுக்கு வெளியே குளிப்பாட்டுவதற்காக எடுத்துச் செல்லப்படுகிறேன் நான் பார்த்து பார்த்து கட்டிய வீட்டில் நான் அழகூற கட்டிய குளியல் அறையில் எனக்கு குளிக்க அனுமதி இல்லை குளியல் அறையை சொகுசாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அங்கே பொருத்தினேன் அவையெல்லாம் இனி எனக்கு சொந்தமில்லை இந்த நிலையில் எனக்கு பயன்படாத இந்த பொருட்களை நான் ஏன் வாங்கினேன் குளிப்பாட்டி முடிந்தது என்னை வெள்ளை துணியில் சுற்றினார்கள் விலையுயர்ந்த என் ஆடைகள் எல்லாம் எங்கே போய்விட்டன என்னை சந்தூக்கில் வைத்தார்கள் எனது விலையுயர்ந்த ஏசி கார் ஒரு பக்கம் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது அது இப்பொழுது எனக்கில்லை எனக்கு கிடைத்திருப்பதெல்லாம் இந்த மரப்பெட்டிதான் இதற்கு தானா நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்தேன் இப்பொழுது எந்த பயனும் தராத இந்த பணத்தை சம்பாதிப்பதற்குத்தான் நான் எத்தனை பொய்கள் சொன்னேன் எல்லாம் வீணாக போய்விட்டது நான் என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன் எனது இறுதி பயணத்தை சுத்தமாக மறந்துவிட்டேன் ஆனால் அது உறுதியானது மிக நெருங்கியது என்று எனக்கு தெரியும் இருந்தாலும் அதனை மறந்து உலக மாயையில் போனேன் பாவங்களில் பழகிப் போனேன் ஆனால் இன்றோ எனது விளையாட்டு முடிந்து முடிந்துவிட்டது இது எனக்கு மட்டுமல்ல உங்கள் எல்லோருக்கும் தான் நீங்கள் எல்லோரும் இதே நிலையை ஒரு நாள் அடையத்தான் போகிறீர்கள் ஒரு நாள் உங்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறிய கனவு போல் கலைந்துவிடும் எனக்கு நேர்ந்தது போல் உங்களுக்கும் நடக்கும் உங்கள் உயிர்களும் ஒரு நாள் பிடுங்கப்படும் அதனால் தயாராக இருந்து கொள்ளுங்கள் நன்மைகளை கட்டி வைத்துக் கொள்ளுங்கள் அது ஒன்றுதான் உங்களுக்கு உதவும் உங்கள் இறுதி பயணத்தை இன்பமயமாக மாற்றும் மறுமை வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றும் மரணத்தை மறவாதீர்கள் அது நிச்சயம் வந்தே தீரும் அது உங்களை இதோ நெருங்கிவிட்டது ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும் அன்றியும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்கள் செய்கைகளுக்குரிய பிரதிபலன்கள் கொடுக்கப்படும் எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக விட்டார் இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவல்ல அற்ப இன்ப பொருளேயன்றி வேறில்லை